அல்லாஹ்வுடைய திருத்தூதராக நியமிக்கப்படுவதிலிருந்து அறுபத்தி மூன்றாவது வயது வரை, மரணிக்கின்ற வரை உள்ள இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக, இறை தூதராக நாற்பதாவது வயதில் தான் இறைவனால் நியமிக்கப்பட்டார்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. Hadhees கள்ல, சஹீஹுல் புகாரியில, முஸ்லிம்ல, இன்னும் பல நூல்கள்ல இடம்பெற்றிருக்கிற செய்தி பிரகாரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பதாவது வயதில் தான் அல்லாஹ்வுடைய தூதராக நியமிக்கப்படுகிறார்கள். அப்பதான் அவங்களுக்கு இறை செய்தி, வஹி என்ற இறை செய்தி வருகிறது. இந்த நாற்பதாவது வயதில் தான் இறை தூதராக நியமிக்கப்பட்டார்கள் என்றால் அதை நீங்க எப்படி புரிந்து கொள்ளக்கூடாது? அப்படி துல்லியமா கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி நாற்பதாவது வருஷம் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. ஏறத்தாழ நாற்பது வயது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்திருக்கிறார்கள். அதை நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். தேதி என்னவா இருந்தாலும் சரி, பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் தான். அது இப்ப ஒன்பதா இருக்கலாம், பதினெட்டா இருக்கலாம், பல அறிவிப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனா கண்டிப்பா ரபியுல் அவ்வல்ல தான் அவங்க வந்து பிறந்திருக்கிறாங்க. அப்ப ரபியுல் அவ்வல்ல பிறந்தவங்களுக்கு கரெக்டா நாற்பது வயசுன்னு சொல்றதா இருந்தா நாற்பதாவது வயதுல வரக்கூடிய ரபியுல் அவ்வல் அப்பதானே நாற்பது வயசு ஆகும். ஒருவர் ஜனவரியில பிறந்தாருன்னா அவருக்கு நாற்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு ஜனவரி வந்தா நாற்பது வயசு ஆகும். பிப்ரவரி வந்தா நாற்பது தாண்டி போயிடும். மார்ச் வந்தா ரெண்டு மாசம் கூடி போயிடும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதிலே நபியாக ஆனார்கள் என்றால் ரபியுல் அவ்வல்ல நபி ஆனார்கள் நீங்க புரிஞ்சுக்கிற கூடாது.
நாற்பது வயசுல நபியானார்கள் நிறைய Hadhees கள் இருக்குது. அது எப்படி புரிஞ்சுக்கிற கூடாது? பிறந்தது ரபியுல் அவ்வல், ஒவ்வொரு ரபியுல் அவ்வலா கூட்டிட்டு வரணும். நாற்பதாவது வருஷத்தினுடைய ரபியுல் அவ்வல், ரபியுல் அவ்வல் மாசத்துல அவங்க நபி ஆயிட்டாங்க என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. ஏன் புரிந்து கொள்ளக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்னா, அல்லாஹ் திருமறை Quran ல சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில பிஹில் Quran. இந்த திருமறை Quran அருள துவங்கியது இந்த ரமலான் மாதத்தில் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்பதான் நபி ஆகுறாங்கன்னு அர்த்தம். அதான் ரமலான் மாதம் இந்த சிறப்புக்குரிய மாதம் நம்ம சொல்றோமே, இந்த சிறப்புக்குரிய மாதம் என்ற அந்தஸ்து அதுக்கு கிடைத்ததுக்கு என்ன காரணம்? இந்த மாதத்தில் தான் முதன் முதல்ல வஹீன்னு ஒண்ணு இறங்குது. இந்த மாதத்தில் தான் இறைவனுடைய செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைக்குது. இந்த மாதத்தில் தான் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஆகுறாங்க. அப்ப ரமலானில் தான் இந்த வஹி இறங்கியிருக்கு ஃபர்ஸ்ட். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ரிலே இந்த Quran ஐ நாம் இறக்கினோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். Quran மொத்தமா இறக்கப்படல, கொஞ்சம் கொஞ்சமா காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் Quran வந்து அருளப்பட்டிருக்கு. அதுல ரமலான் மாசத்திலையும் லைலத்துல் கத்ர்ல பிந்தின பத்துல அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வஹி வந்திருக்குன்னா, ரபியுல் அவ்வல்ல இருந்து ரபியுல் அவ்வல் நாற்பது, அப்புறம் ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ரமலான், ஆறு மாதம். நாற்பதரை வயசுன்னு சொல்லணும் சொல்றாங்க. நாற்பது வயசுங்கிறத இந்த அறையை யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்க வயசு என்னன்னு கேட்டா வயசுல மாத்திரம் ரவுண்டு பண்ணி தான் நம்ம சொல்லுவோம். உங்க வயசு என்ன? நாற்பது, நாற்பத்தி மூணு கால் வயசுன்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? நாற்பத்தி மூணு வயசு ஒரு மூணு மாசம் ஆயிட்டா கூட நாற்பத்தி மூணு சொல்லுவோம் இல்லையா? அது வர்ற வரைக்கும் பதினோரு மாசம் வர்ற வரைக்கும் அந்த வயசை கூட்ட மாட்டோம். நம்ம நாற்பத்தி மூணு சொல்லிட்டே இருப்போங்க. பதினோரு மாசம் வர்ற வரைக்கும் கூட நாற்பத்தி மூணு தான் சொல்லுவோம். எப்ப நாற்பத்தி நாலுமோ அதே மாசம் வந்தா தான் நாற்பத்தி நாலு சொல்லுவோம். இந்த வயதுகளை சொல்லும் பொழுது வந்து ரவுண்டா தான் சொல்ற வழக்கம் இருக்குது. எல்லாத்தையுமே குசுர சொல்ல மாட்டோம். எல்லா மொழி பேசக்கூடியவர்கள்ட்டையும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி ரவுண்டா தான் சொல்லுவாங்களே தவிர அது என்ன செய்ய மாட்டாங்க, குசுரா சொல்ல மாட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நாற்பதாவது வயசுல நபி ஆனாங்கன்னா நாற்பது முடிஞ்சு அந்த நாற்பது சொச்சம் நடக்குதுல, நாற்பது அந்த அறையில நாற்பது தான் சேரும். நாற்பது அறையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆகுறாங்க ரமலான் மாசம். இது நீங்க என்ன ரபியுல் அவ்வல்ல நபி ஆனான்னு யாரும் வழங்கிட கூடாது. நாற்பது வயசுல நபி ஆனார்கள் என்றால் ரபியுல் அவ்வல்ல பிறந்தாங்க. ரபியுல் அவ்வல்ல பிறந்தவர்களுக்கு ரபியுல் அவ்வல்ல தான் வயசு வரும், நாற்பது வயசு வரும் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. அப்ப ரமலான் மாசத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆகுறாங்க. இதுல இருந்து ஒரு பாடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயசுல நபி ஆனாங்கன்ற உடனே நாற்பதுக்கு ஒரு மகிமை இருக்குது, எல்லாமே நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது நாற்பதா அதை ஏத்து சொல்லுவாங்க. அப்படி ஒரு புனிதம் கொடுக்க கூடாதுங்கிறதா கூட அல்ல ஆறு மாசம் தள்ளி இருக்கலாம். நாற்பது வயசு ரவுண்ட் ஆனவுடனே ரபியுல் அவ்வல் வந்துருச்சு, பக்குவம் அடைஞ்சிட்டாங்க நபியாக்கள் அல்ல. நாற்பது வயசுலாம் முடிஞ்சு அப்புறம் ஒரு ஆறு மாசம் ஆகும் போது அவங்க நபியாகிறாங்க. இவங்க இதை வச்சுக்கிட்டு இருந்தா அந்த கரெக்டான கணக்கு தெரியாம என்ன செய்யறது, நாற்பது நாள் ஒரு சில்லா, நாற்பது நாள் ஒரு மண்டலம், நாற்பது நாளைக்கு ஒரு இது, நாற்பது நாள் என்பது ஒரு பக்குவத்தை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாற்பது வயசுல நபி ஆக்கியிருக்கான், அவ்வளவுதான். நாற்பது வயசுல ஆக்கணுங்கிற அல்லாவுக்கு ஒண்ணு கட்டாயம் ஒண்ணும் கிடையாது. குழந்தையில நபி ஆக்கியிருக்கான் அல்லாஹ். சில பேரை சில பேரை குழந்தையா இருக்கும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்லும் பொழுது கால இன்னி அப்துல்லா Quran ல இருக்குது, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை தந்திருக்கிறான், வஜாலனி நபியா, இதை நபியாக ஆக்கியிருக்கிறான்னு குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. குழந்தையா இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. நபியாக்குறதுக்கு என்னமோ நாற்பது வயசு கம்பல்சரியான வயசு அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ் வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி இருபத்தஞ்சு வயசுலயும் சிலர் நபி ஆக்குவான், சிலர் முப்பதுலையும் ஆக்குவான், சிலரை குழந்தையிலையும் ஆக்குவான், சிலர் நாற்பதுலையும் ஆக்குவான், சிலர் ஐம்பது அறுபதுலையும் ஆக்கியிருப்பான். நம்ம கிடைக்காம இருக்கலாம். அப்ப நாற்பது என்பதுதான் நபியாக்குறதுக்குள்ள ஒரு பொதுவான வயசுன்னு யாரும் புரிஞ்சுக்கிற கூடாது. நாற்பது வயசு நபியாகிற வயசு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த குறிப்பை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது முடிந்து ஒரு ஆறு மாதம் நிறைவடையும் பொழுது ரமலான் மாதத்தில் அவங்க அல்லாஹ்வுடைய தூதராக நியமிக்கப்படுறாங்க. எப்படி தூதரா நியமிக்கப்படுறாங்க? தூதரா நியமிக்கப்படுறா அது அந்த சம்பவம் எப்படி? அது எல்லா Hadhees நூல்கள்லையும், புகாரியில, முஸ்லீம்ல, இன்னும் Hadhees நூல்கள் என்னென்னலாம் இருக்குதோ எல்லா Hadhees நூல்கள்லையும் நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்குது. புகாரியை திறந்த உடனே எடுத்த எடுப்புலயே ரெண்டாவது Hadhees தான் வரும். எடுத்த எடுப்புலயே இந்த Hadhees நீங்க பார்த்திருப்பீங்க. நிய்யத்தை பற்றி சொல்லிவிட்டு அடுத்து வஹி எவ்வாறு துவங்கியது என்றுதான் முதல் பாடமே அதுல ஆரம்பமாகும். அப்ப எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இறை தூதர் ஆகுறாங்கன்னா, அவங்களுக்கு இயற்கையிலேயே சமுதாயத்தை பார்த்து வெறுப்பு ஏற்படுது. சமுதாயத்தை பார்க்கறாங்க, கள்ள கடவுளுங்கிறான், மண்ணை பிடிச்ச கடவுளுங்கிறான், நிர்வாணமா வணக்கம் பண்றான், ஒரு கோமாளித்தனமான இதெல்லாம் பண்றான், இதையெல்லாம் வசந்தமா தாழ்ந்தவன்னு சொல்லி மனுஷனை மனுஷன் வேறுபடுத்துறான். இந்த கல்யாணத்துல ஒரு ஒழுங்கு இல்ல, கர்மாதியில ஒழுங்கு இல்ல, சுத்தம் இல்ல, இப்படி எல்லாத்தையும் பாக்குறாங்க. இவங்களோட வாழவே முடியாது போல இருக்குது என்று அவர்களுக்கு இயற்கையாகவே வெறுப்பு ஏற்பட்டு தனிமை அவர்களுக்கு ரொம்ப விருப்பமானதாக ஆனது. சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய அந்த Hadhees ல அப்படியே வருது, வஹி எவ்வாறு துவங்கியது அப்படிங்கிற பாடத்துல வர்ற Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹுப்பிப இலைஹில் ஹலாவ், தனிமையாக இருப்பது அவர்களுக்கு விருப்பத்திற்குரிய ஒரு செயலாக இருந்தது. அதாவது இந்த மக்களோட இருக்கக்கூடாது, இவங்களோட வாழ்ந்தாலும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி இப்படியே தனித்து இருக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை ஏற்படுது. இறைவனால் அப்படி என்ன செய்யப்படுது, உண்டாக்கப்படுது. அவங்களாவா செய்யறாங்க, அல்லாவா என்ன செய்யறான்னு தனியா போயிருங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உண்டாக்கிறான்.